தொல் திருமாவளவன் அவருடைய வீட்டில் அவர் கக்கூசில் தண்ணி வரலன்னு வச்சுங்க, அதுக்கு காரணம் பாரதிய ஜனதாவும் ஆர்எஸ்எஸ் தான். இவங்க தான் என்னுடைய பாத்ரூமில் தண்ணி வராததுக்கு காரணம் அப்படின்வார். இல்லை ஏதோ ஒரு இடத்துல போன இடத்துல சாப்பிட்றதுக்காக உட்காருறான்னு வச்சுங்க, ஒரு ஹோட்டலில் ஒரு இட்லி வைக்கிற இடத்துல பிஞ்சு போன இட்லி வச்சுட்டா அதுக்கும் ஆர்எஸ்எஸ் பாரதிய ஜனதா தான் காரணம் அப்படின்ட்டு சொல்லுவார் போல இருக்கு. ஏன்னா இங்கே எந்த பழி எடுத்தாலும் பாரதிய ஜனதா மேலேயே சாத்தி விட்டு போகிறார். சென்னையில் உயர்நீதிமன்றம் முன்னாடி அந்த வக்கீலை வந்து இடித்து விட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை ஓடுச்சு. இல்லை, நாங்கள் இடிக்கவே இல்லை, அவர் தான் வாக்குவாதம் பண்ணார், அதனால தான் நாங்கள் தாக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த பிரச்சனையில் வாய் திறப்பாரா திருமாவளவன் சொல்லி எல்லோரும் திருமாவளவன் வாயவே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு தான் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. என்னையா ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தாருன்னா, சும்மா ஒரு 4 தட்டு தான் தட்டியிருக்கோம், இதுக்காகலாம் வந்து பெருசாக எடுத்துக்காதீங்கன்றாரு. 4 தட்டு அப்படின்னா என்ன? ஒரு 4 தடவை அடிக்கிறது. ஒரு தடவை அடித்தாலும் சரி, 4 தடவை அடித்தாலும் சரி, அது அடிதானே, தாக்குதல். அம்பேத்கர் எழுதிய சட்டத்தில், ஏன்னா அம்பேத்கர் தான் அவர் வந்து தன்னுடைய தலைவராக ஏற்றுக்கிட்டு இருக்காரு திருமாவளவன். அதனால் தனது சட்டத்தையே மீறி இல்லை சட்டத்தை கையில் எடுத்துட்டாருன்னு சொல்லலாம்ல. ஏன்னா எதா இருந்தாலும் சட்டப்படி தான் போகணும். இவர் அந்த விஷயத்தில் வந்து ஒரு காவல்துறையில் போய் புகார் கொடுத்துருக்கலாம். புகார் கொடுக்காம தன்னுடைய குண்டர்கள், அதாவது சாரி தொண்டர்களை வைத்து கொண்டு அவர் அங்கே தாக்குறாரு. தாக்குன விஷயத்த இவர் சாதாரணமாக சொல்கிறாருங்க. ஒரு 4 தட்டு தான் தட்டுனா அது வந்து பெருசாக வந்து பாதிப்புலாம் கிடையாதுங்க. ஏன்னா இவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம அடிக்கிற அடியில் அங்கே ரத்த காயமாக ஆகி உயிருக்கே சேதம் வரணுன்ற அளவுக்கு சொல்கிறாரா, இல்லை நாங்கள் தட்டினதில் வந்து அவருக்கு வந்து எந்த விதமான பிரச்சனை இல்லை, அவர் நடித்தார் அப்படிங்கிறார். அவர் நடிக்கிறாரு நடிக்கல அது அடுத்த விஷயம். ஆனால் இவர் அம்பேத்கர் சொன்ன அந்த சட்டத்தை மீறி இவரை போய் தாக்குறாரு. நாளே அடிதான் சொல்லி ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காருங்க. இந்த ஒப்புதல் வாக்குமூலத்தினால வந்து இன்னைக்கு தமிழக அரசு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலன்னு சொல்லலாம். 4 தட்டு தட்டணும் ஒத்துக்கிட்டார்ல, அடிச்சா சட்டப்படி தப்பா சரியா? இல்லை திருமாவளவன் அடித்தா தப்பே கிடையாதுங்க. அவர் யாரையும் அடிக்கலாம், யாரையும் அடிக்கலாம், யாரையும் என்னமோ செய்யலாம். அதனால் திருமாவளவன்ட்ட வந்து நாங்கள் இந்த சலுகை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு சொல்கிறதா? தமிழக அரசு வந்து தன்னுடைய கட்சியான திமுகவில் இருக்கிற பல எம்எல்ஏக்கள், மினிஸ்டர் சொல்லலாம், இல்லை மாவட்ட செயலர் சொல்லலாம், இவங்க கூட இந்த அளவு பண்ணலைன்னு சொல்லலாம். ஆனால் திருமாவளவன் அந்த கட்சியில் கூட்டணி நிற்கிற திருமாவளவன் தான் தான் கட்சியுடைய பெரிய தலை அப்படிங்கிற மாதிரி தான் இவருடைய நடவடிக்கை போய்கொண்டிருக்குன்னு சொல்லலாம்.
ஏன்னா இன்னைக்கு அந்த உயர்நீதிமன்ற அந்த வக்கீலை வந்து தாக்கிய விஷயம் அப்படின்னு பார்த்தா, இனி முறைத்தார், முறைச்சு பார்த்தாருங்க. முறைச்சு பார்த்தோம்னா எனக்கு கோபம் வந்துருச்சு, நம்ம தொண்டர்கள் குண்டர்கள் சாரி தொண்டர்கள் வந்து தாக்கிட்டாங்க அப்படிங்கிறாரு. முறைத்து பார்த்தால் அடிக்கலாமா? இதுதான் முன்னொரு காலத்தில் இருந்துச்சுங்க. ஜமீன்தார் இருந்தாங்க. அந்த ஜமீன்தாரை வந்து அவங்க கீழே வேலை பார்க்குற அந்த பணியாளர்கள் வந்து எதிர்த்து பேசுனா அவங்கள வந்து வன்கொடுமை செய்வாங்க. வன்கொடுமை சொல்கிறத விட தாக்குவாங்க, அடிமைப்படுத்துவாங்க. அதே தான் இன்னைக்கு திருமாவளவன் செய்து கொண்டிருக்கிறார். நான் பெரிய கட்சியில் இருக்கேன், நான் பெரிய அரசியல்வாதி, எனக்கு இந்திய அளவில் செல்வாக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது நீ எப்படி முன்னாடி வந்து இனி முறைச்சி பார்க்கலாம், முறைச்சி பார்த்தா நாங்கள் அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி இருக்காரா, என்ன சொல்ல வரான்னு தெரியல. இன்றைக்கி ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது மட்டும் எல்லாத்துக்கும் தெரியுது. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் 4 தட்டு தட்டணும்னு சொல்லிட்டார் அவரே. இந்த விஷயத்தினால என்ன ஆகுனாக்கா, பாரதிய ஜனதா மேலேயும் பழி போடுறாரு. இதுக்கு காரணம் வந்து பாரதிய ஜனதாவும் ஆர்எஸ்எஸும் பாரதிய ஜனதா எங்கே வந்தாங்கன்னு தெரியல. உயர்நீதிமன்றம் அங்கேருந்து வெளியே வராரு, அந்த ஸ்கூட்டரில் வெளியே வந்த உடனே அது ஸ்பீடு பிரேக் இருக்குது. ஸ்பீடு பிரேக் இருந்தாலே மேக்ஸிமம் வந்து எல்லோரும் ஸ்பீடை குறைச்சி தான் மெதுவாக போவோம். அப்படி மெதுவாக போகும்போது பின்னாடி வர கார் வந்து இடிக்குது. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, அவர் முறைச்சி பார்க்குறாரா முறைச்சி பார்க்கலையான்றது அவருக்கு தான் தெரியும். முறைச்சே பார்த்தாருன்னு வச்சுக்கோங்க. முறைச்சி பார்த்தா என்ன செய்யலாம், இவங்க அதுக்கான நடவடிக்கை எடுக்கலாம். எங்களுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி ஒரு தவறான செயல் புரிகிறாரு, எங்களை முறைக்கிறாரு, இல்லை எங்களை சண்டைக்கு வம்புழுக்கிறாருன்னோட வந்து புகார் கொடுக்கலாம். அதை விட்டு உடனே வந்து இங்கே இருக்கிற அந்த குண்டர்கள் தொண்டர்களை வந்து கொண்டு போய் 4 தட்டு தட்ட வர்றாரு. 4 தட்டுனாலும் அடி அடிதானே. இந்த விஷயத்த கடைசி பாரதிய ஜனதா சதி திட்டம் தீட்டியது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இஜெட் பிரிவு பாதுகாப்பு கேட்கிறாரு. எதுக்கு? வண்டி முன்னாடி ஒரு ஸ்கூட்டர் நின்று ஒரு சின்ன பிரச்சனைக்கு. இதுக்கு பா ரஞ்சித் வந்து ஆதரவு கொடுக்குறாரு. ஆமாம் ஆமாம், திருமாவளவனுக்கு பயங்கர ஆபத்து இருக்குது. அதுக்கடுத்து நம்ம உலகநாயகர் இருக்கார்ல, யார், இந்த கமலஹாசன் ஒருத்தர் இருப்பார், மக்கள் நீதி மையம்னு ஒன்று வச்சுருந்தாரு. அதுக்கப்புறம் அந்த டிவிலாம் உடைச்சாரு, ஸ்டாலினை வந்து வெளியேற்றணும், அப்புறம் வாரிசு அரசியல் அப்படிலாம் பேசி கடைசி வந்து திமுகவிலே ஐக்கியமாயிட்டார். அவர் வந்து ஆமாம், திருமாவளவனுக்கு வந்து பெரிய அளவில் வந்து ஆபத்து இருக்குது, அவரை வந்து இசட் பிரிவு பாதுகாப்பு வேண்டுங்க, பெரிய பாதுகாப்பு கொடுங்கன்றார். இதே கமலஹாசன் தான் அந்த சண்டியன்னு சொல்லி படம் எடுக்கும்போது என்ன காட்சி காய்ச்சாரு திருமாவளவன்னு தெரியும். அப்போ ஒரு வாய் சே உனக்கு கமலஹாசன் வந்து பேசுவதே இது என்ன சொல்கிறது இல்லை, பேசுவதற்கான வேஸ்ட்டு, டைம் வேஸ்ட்டு அப்படி சொல்லலாம். அந்த மாதிரி உலகநாயகன் வந்து நல்லா நடிக்கிறாரு, அவரை அப்படியே ஒதுக்கி வச்சுருவோம். இன்றைக்கி எந்த விஷயமா இருந்தாலும் பாரதிய ஜனதாவையும் ஆர்எஸ்எஸ்ஸையும் கட்டி இழுத்துட்டு வர்றாரு. ஏதாவது சாக்கு போக சொல்லணும், இவங்க மேலே பழைய போடு.
ஒரு தப்பு பண்ணிட்டா அந்த தப்பு பண்ணதை யார் மேலேயாச்சும் பழிய போட்டு நம்ம தப்பிப்போம்ல, அந்த மாதிரி தான் பாரதிய ஜனதாவும் அந்த ஆர்எஸ்எஸ் இவருக்கு சிக்கிருக்கு போல இருக்கு, தூக்கி பழிய போட்டுறாரு. ஆனால் இன்னைக்கு ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்திருக்கிறார் திருமாவளவன். நாங்கள் 4 தட்டு தட்டுனோம்டு, 4 தட்டுனாலே அடிதான் தாக்குதல். இப்போ தாக்குதல் இல்லை அந்த குண்டர்கள் தொண்டர்களை வந்து இல்லை திருமாவளவன் வந்து கைது செய்வார்களா, இல்லை வழக்கு பதியுமா இந்த அரசு, இல்லை திருமாவளவனுக்கு சலுகை கொடுத்துருக்கப்பா அவர் எதுவும் பண்ணலாம் தமிழகத்துலன்னு சொல்ல போதா தமிழக அரசு, இல்லை நீ யார் செய்தாலும் தவறு தவறு தான் அப்படின்னு சொல்லி அவர் மீது வழக்கு பதியுமா, இல்லை திருமாவளவன் நம்ம அம்பேத்கர் இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய சட்டத்தை மதித்து அந்த சட்டப்படி போவாரா, என்ன செய்ய போகிறார்? இல்லை கிராமத்தில் சொல்லுவாங்க அவுத்த விட்ட மாடுன்னு, கோவில் குளங்களில் வந்து மாடுகளை வந்து நேர்ந்து விடுவாங்க கோவிலுக்குன்னு சாமிக்குன்னு. அந்த மாடு என்ன ஆகும்னாக்கா அந்த ஊரில் வந்து எங்கேனாலும் போகும், எங்கேனாலும் சாப்பிடும், எந்த வைக்கோல் இருந்தாலும் எந்த வீட்டிலும் சாப்பிடும். யாரும் அந்த ஊருக்காரங்க வந்து எதுவுமே சொல்ல மாட்டாங்க, ஏன்னா அது கோவிலுடைய காளை அப்படின்ட்டு. அப்படியே திமுக அரசு அந்த மாதிரி அவர் அவுத்து விட்டாங்க, நீங்கள் தமிழகத்தில் எதுவும் செய்யுங்க நாங்கள் கேள்வி கேட்க மாட்டோம்னு சொல்லி திருமாவளவனை அவுத்து விட்டாங்களா அப்படின்ட்டு ஒரு விஷயமும் தெரியல. ஆனால் திருமாவளவன் செய்யும் ஒவ்வொரு செயலும் தமிழக அரசுக்கு அவப்பெயர் தான் அப்படிங்கிறத மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டும்.